இந்த இடத்த நீரோட்டம் பார்த்து போர்வெல் அமைச்சோம் அப்படின்னா அந்த போர்வெல்லில் உப்பு தண்ணி வருமா நல்ல தண்ணி வருமா என்ன ஏதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சரிங்களா? அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது துறையூர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு விவசாய பர்பஸ்க்காக ஒரு ஒரு borewell point அமைச்சு கொடுத்தோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த பகுதி எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் நடுவலூர் அப்படிங்கிற ஊர் அந்த துறையூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. அம்மாப்பேட்டைக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடுவலூர் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா விவசாய பர்பஸ்க்காக நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்க வந்து ஃபஸ்ட்டு இந்த போர் போட்டிருக்காங்க. அப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்திருக்கு. இப்போ இது வந்து ஒன்றும் பெருசாக சப்போர்ட் பண்ணல. அதனால் வந்து சரி இதுலேயே கீழே ரீபோர் அமைக்கலாமா என்ன ஏதுன்னு கேட்டிருந்தாங்க. இந்த பாயிண்ட்டை நம்ம செக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இதுக்கும் கீழே நீர்மட்டம் லேயர் எதுவும் இல்லைங்கன்னா அதனால் நீங்கள் அதில் வந்து பாயிண்ட்டு வந்து ரீபோர் அந்த பாயிண்ட்டை நீங்கள் அமைக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரோட தோட்டத்திலேயே ஃபுல்லாக செக் பண்ணோம். செக் பண்ண வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு இடத்த சூஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். ரெண்டு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெண்டு இடத்துல ஏதோ ஒரு பாயிண்ட்டை வந்து நீங்கள் கோயிலில் போக வச்சு கூட கேட்டு ட்ரில் பண்ணிக்கிங்கன்னா ரெண்டுலேயும் வந்து உங்களுக்கு நல்ல நீர் மட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மட்டம். இந்த இந்த இடத்த வந்து ஒரு நீரூற்று செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா மூணு லேயர், அதாவது மூணு நீரூற்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல நீரூற்றாக இருக்குது. ஒரே ஒரு மட்டம் அது சிறு மட்டமாக இருக்கும். அந்த சிறு மட்டத்தை நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். நல்ல மட்டமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நமக்கு மூணு மட்டம் நீர் மட்டம் இருக்குங்கண்ணா. இந்த இடத்த கண்டிப்பாக ட்ரில் பண்ணால் நமக்கு வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு தண்ணி குறையாது, ரெண்டரை இன்ச்சு தண்ணிக்கு மேலே வரலாமா வந்து ரெண்டரை இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக குறையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அடிக்கணக்கு செக் பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்க. அடிக்கணக்கு செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது, முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் ஃபஸ்ட் லேயர் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஐநூற்றி ஐம்பது டு ஒரு அறநூறு அந்த ரேஞ்சில் வரும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூற்றி ஐம்பது அடி அந்த ரேஞ்சில் வரும். அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு இல்லைனா ஒரு எட்நூற்றி ஐம்பது அடி அதிகபட்சம் டார்கெட்டாக வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி ஐம்பது அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தண்ணி கண்டிப்பாக வருங்கண்ணா. அதுக்கு மே மேலே வந்தாலும் வரலாம், முடிஞ்சு ரெண்டு தண்ணி குறையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இடத்த கணிச்சு சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதாவது பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் வந்து ஒரு சில போர்வெல் அமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா உப்பு தண்ணியும் கூட வருமாம்மா. அதனால் வந்து இப்போ நம்ம தோட்டத்தில் நம்ம பார்த்து கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல உப்பு தண்ணி வருமா இல்லை நல்ல தண்ணி வருமா அதையும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்த அதுலேயும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு தண்ணி வருமா நல்ல தண்ணி வருமா அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்து சொல்லியிருக்கோம். சரிங்களா? அது வந்து எப்படி நம்ம செக் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கை ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு, இன்னொரு கையில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காயும் வச்சு செக் பண்ணுவோம். இப்படி வந்து செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம வீடியோ இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்தவங்களா இருந்தால் தெரியும், நம்ம இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செக் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த இடத்த இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி வர்றதுக்கு உண்டான அறிகுறி ரொம்ப ரொம்ப கம்மிங்கண்ணா. உப்பு தண்ணி மேக்ஸிமம் வராது, சப்ப தண்ணியாக கூட வந்தாலும் வரலாம், இல்லைன்னா நல்ல தண்ணி தான், ஆனால் உப்பு தண்ணி வராது அப்படிங்கிற மாதிரி நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அவருக்கு நம்ம சொன்னோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கிணறு ஒன்று, பழைய கிணறு இருந்துச்சு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஆழப்படுத்தலாமா என்ன ஏதுன்ட்டு கொஞ்சம் செக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதையும் நம்ம கிணத்தையும் வந்து பார்த்து செக் பண்ணோம். அதுலேயும் வந்து நமக்கு கசிவு, அதாவது சிறு சிறு ஊற்று கிடைக்கும், பெரிய மட்டம் வந்து கிடைக்காது. நீங்கள் ஆழப்படுத்திங்கன்னா கண்டிப்பாக தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்தி ஊறும் அப்படிங்கிற மாதிரியும் அதையும் நம்ம பார்த்துட்டு சொல்லியிருந்தோம் அவர்கிட்ட. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பாயிண்ட்டில் எந்த பாயிண்ட்டு ட்ரில் பண்ணுறோங்கிறத நாங்கள் கோயிலில் போக வச்சு கேட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் கால் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து அவர் பூவாக்கு வச்சு கேட்டு ட்ரில் பண்ணதுக்கப்புறம் அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? இது போன்ற நம்மளோட வீடியோ மென்மேலும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? அது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறது ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.